500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலிருந்து நீக்கப்படுமா? அவற்றை வங்கியில் டெபாசிட் செய்ய வேண்டிய அவசியம் உள்ளதா? இது பற்றி ரிசர்வ் வங்கி எதையாவது அறிவித்துள்ளதா? இந்த கேள்விகள் எல்லாம் சமீபத்தில் மக்கள் மத்தியில பரவலா விவாதிக்கப்படுகின்றன. இதற்கு காரணமாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் ஒரு வைரல் பதிவு உள்ளது. குறிப்பாக எக்ஸ் எனப்படும் தளத்துல பகிரப்பட்ட ஒரு ஸ்கிரீன்ஷாட் தற்போது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இது பலரோட கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த ஸ்கிரீன்ஷாட் தவறான தகவல்களை கொண்டிருப்பதால மக்கள் தவறான நம்பிக்கைகளுடன் பதற்றப்படுகின்றன. அந்த வைரல் பதிவில் இந்திய ரிசர்வ் வங்கி RBI 500 ரூபாய் நோட்டுகளை புழக்கத்திலிருந்து நீக்க தீர்மானித்துள்ளதாகவும் எதிர்காலத்துல 90% ATMகள்ல 100 மற்றும் 200 ரூபாய் நோட்டுகளே வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால மக்கள் மத்தியில பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ரிசர்வ் வங்கி சமீபத்துல வங்கிகளுக்கு ஒரு உத்தரவை அனுப்பியுள்ளது. ஆனா அந்த உத்தரவின் உள்ளடக்கத்தில் 500 ரூபாய் நோட்டுகளை புழக்கத்திலிருந்து வாபஸ் பெறுவது குறித்து எந்த ஒரு குறிப்பும் இல்லை. இவ்வாறு பரவலாக கூறப்பட்டுள்ள தகவல்கள் தவறானவை. அதுல வங்கிகளுக்கு கூறப்பட்டுள்ள முக்கிய ஆலோசனை ஏடிஎம்களில் 100 மற்றும் 200 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே வைக்க வேண்டும் என்பது மட்டுமே ஆகும். இதன் மூலம் 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் உள்ளன என்று ரிசர்வ் வங்கி தெளிவாக குறிப்பிடவில்லை. மேலும் அவற்றை வங்கிகளில் மாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுவதில்லை. அதனோட தொடர்ச்சியா பொதுமக்கள் ஏடிஎம்கள்ல இருந்து 500 ரூபாய் நோட்டுகளை பெற்ற பிறகு அவற்றை தினசரி செலவுகளுக்கு பயன்படுத்தும் போது சில்லறை பணம் இல்லாததால் கடுமையான சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். குறிப்பா டீ கடைகள், சிறு அஞ்சல் நிலையங்கள், பஸ் கட்டண வசூல் மையங்கள், நிழல் கடைகள் போன்ற இடங்கள்ல சில்லறை வழங்கும் வசதிகள் இல்லாததால வாடிக்கையாளர்களும் வியாபாரிகளும் தடுமாறும் நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையை சமாளிக்கவும் பொதுமக்கள் எளிதாக 100 மற்றும் 200 ரூபாய் போன்ற குறைந்த மதிப்புள்ள நோட்டுகளை பெறும் வகையில் ஏடிஎம்கள்ல இவ்வாறான சிறிய நோட்டுகளை மட்டுமே வெளியிட வேண்டும் என்ற உத்தரவு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதோட அர்த்தம் 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலிருந்து நீக்கப்படவில்லை. அவை முந்தையை போலவே வழக்கமாக புழக்கத்தில் தொடரும் என்பதை உறுதியாக கூறலாம். சமூக ஊடகங்கள்ல பரப்பப்படும் தவறான தகவல்களை நம்பி பதற்றப்பட வேண்டாம். உண்மையான தகவல்களை மட்டுமே நம்பி நடந்து கொள்ளுங்கள். தற்போது 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் உள்ளன. அவற்றை வங்கிகளில் டெபாசிட் செய்யும் தேவை இல்லை.
மேலும் இதேபோல் செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் பதிவிடப்பட்டுள்ள வீடியோக்களை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.